Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். வேலாவரதனின் விஜி பினான்ஸ் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விஜி பினான்ஸ். சுவிசேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். சுவிஸ் தமிழர் இல்லம் நடாத்தும் தமிழீழ கிண்ணத்துக்கான தமிழர் விளையாட்டு விழா. சுவிஸ் தமிழர் இல்லம் அனைத்துலக ரீதியில் நடாத்தும் தமிழீழ கிண்ணத்துக்கான தமிழர் விளையாட்டு விழா 2024 எதிர்வரும் 10ஆம் 11ஆம் தேதிகளில் விண்டர்தோர் நகரில் இடம்பெற இருக்கிறது. இவ்விழாவுக்கு ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட முன்னணி கழகங்கள் களமாட உள்ளதாகவும் சுவிஸ் தமிழர் இல்லம் அறிவித்துள்ளது. குறித்த விளையாட்டு விழாவில் உதைபந்தாட்டம், கரப்பந்தாட்டம், மென்பந்து துடுப்பாட்டம், பெண்கள் உதைபந்தாட்டம், மெய்வல்லுநர் போட்டிகள் மற்றும் தமிழர் தேசிய விளையாட்டுகள் என்பன மிக பிரம்மாண்டமான முறையில் இடம்பெற இருக்கின்றன. உதைபந்தாட்டத்தினுடைய இறுதிப் போட்டிகள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இடம்பெறவிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. லூசர்னில் சக்கரம் பூட்டிய சூட்கேசுகளுக்கு தடை கோரும் எம்பி. சுவிஸ் தேசிய சபையில் லூசர்ன் உறுப்பினர் டேவிட் ரோத் லூசர்ன் நகரம் சுற்றுலாவால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சக்கரம் பொருத்திய சூட்கேசுகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். லூசர்ன் நகரம் சுற்றுலா தொடர்பான பிரச்சனையை எதிர்த்து போராடுவதற்கான பல பரிந்துரைகளையும் அவர் முன்வைத்துள்ளார். அதன்படி நடைபாதைகளில் சக்கரம் பொருத்திய சூட்கேசுகளை தடை செய்ய அவர் அழைப்பு விடுத்துள்ளார். எந்த நேரமும் கேட்கின்ற இதன் ஒலியால் எரிச்சல் ஏற்படுவதாகவும் அவர் கூறினார். மேலும் புதிய விடுதிகள் கட்ட அனுமதிக்க கூடாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மற்றொரு அல்லது அதே விடுதி இடிக்கப்பட்டால் மாத்திரமே லூசர்னில் ஒரு விடுதி கட்ட அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். முன்பதிவு கட்டுப்பாடுகளை கடுமையாக்க வேண்டும். தனியார் அறைகளை மாத்திரமே சுற்றுலா பயணிகளுக்கு வாடகைக்கு விட அனுமதிக்கப்பட வேண்டும். சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஆரோக்கியமான நிலைக்கு குறைப்பதற்காக ஒரு இரவில் தங்குவதற்கான எண்ணிக்கையை 1 மில்லியனாக கட்டுப்படுத்தவும் அவர் ஆலோசனை முன்வைத்துள்ளார். சூரிச் வந்து கொண்டிருந்த யூரோ சிட்டி ரயில் மரத்தில் சிக்கியது. சூரிச் நோக்கி வந்து கொண்டிருந்த யூரோ சிட்டி ரயில் ஜெர்மனியில் மரத்தோடு மோதி விபத்துக்குள்ளானது. சுமார் 300 பயணிகளோடு வந்து கொண்டிருந்த ரயில் பேடன் வூர்தன்பர்க்கிற்கு தென்கிழக்கே மரத்தில் மோதியுள்ளது. இந்த விபத்தில் பயணிகள் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்று போலீஸ் பேச்சாளர் தெரிவித்தார். இதையடுத்து சுவிஸ் ரயில்வேயின் மீட்பு பிரிவு விரைந்து சென்று மரத்தை அகற்றி ரயில் தொடர்ந்து பயணிக்க வழி அமைத்தது.
இத்தாலியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் சுவிஸ் பிரஜை பலி. இத்தாலியின் மிலான் நகரில் இடம்பெற்ற வாகன விபத்தில் சுவிட்சர்லாந்து பிரஜை ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த விபத்தில் மற்றொரு பாதசாரி படுகாயமடைந்துள்ளதாகவும் மேலும் 2 பெண்கள் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாகன விபத்தோடு தொடர்புடைய சாரதி மது போதையில் இருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. 55 வயதான குறித்த சாரதி மது அருந்தி இருந்தமை விசாரணைகளில் தெரிய வந்தது. வேண்டுமென்றே வாகனத்தை பாதசாரிகள் மீது செலுத்தினாரா என்ற அடிப்படையில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. உயிரிழந்தவரின் ஆள் அடையாள விவரங்கள் ஏதும் வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் இத்தாலிய போலீசார் விசாரணைகளை முன்னெடுக்கின்றனர். சம்பவத்தில் காயமடைந்த நபர் ஒரு ஜெர்மனிய பிரஜை என தெரிவிக்கப்படுகிறது. பேர்ன் ரயில் நிலையத்தில் கூரிய ஆயுதத்தினால் தாக்குதல். பேர்ன் ரயில் நிலையத்தில் நேற்று அதிகாலை ஒருவர் கூரிய பொருளால் தாக்கப்பட்டு காயமடைந்துள்ளார். நேற்று அதிகாலை 1:50 அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக பேர்ன் கண்டோனல் போலீசார் தெரிவிக்கின்றனர். ஒருவர் கூரிய ஆயுதம் ஒன்றினால் இன்னொருவரை தாக்கினார் என்றும் இதில் அந்த நபர் பலத்த காயமடைந்தார் என்றும் அவர்கள் கூறினர். காயங்களுக்கு உள்ளானவர் ரயில் நிலையத்தில் அமர்ந்திருந்த வேளை மற்றவர் இந்த தாக்குதலை நடத்திவிட்டு தப்பியோடியுள்ளார். காயமடைந்தவர் ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். ஆஸ்திரியா எல்லை பகுதியில் தேடுதல் வேட்டையில் கிரவுண்டன் போலீசார். சனிக்கிழமை காலை ஆஸ்திரியாவின் எல்லைப் பகுதியில் காணாமல் போன நபரை தேடும் பணியில் கிரவுண்டன் கண்டோனல் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். ஆஸ்திரியாவின் ஃபெல்ஹெர்ச் மாவட்டத்தை சேர்ந்த 66 வயதுடைய நபர் புதனன்று முதல் காணவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரவுண்டன் கண்டோனல் காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் கோரிக்கையின் பேரில் சனிக்கிழமை காலை 2 கிரவுண்டன் ஆல்பைன் போலீஸ் அதிகாரிகள் ஆஸ்திரிய அவசரகால சேவைகளோடு இணைந்து இந்த தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக கீஸ்டோன் செய்தி சேவை தெரிவித்தது. மேலும் தேடுதல் பணிக்காக ரேகா ஹெலிகாப்டர் வரவழைக்கப்பட்டது. இது வெள்ளிக்கிழமை மாலை நடத்தப்பட்டிருக்க வேண்டும், ஆனால் வானிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நடவடிக்கைக்கு ஆஸ்திரிய போலீசாரை பொறுப்பேற்றுள்ளதாக பேச்சாளர் வலியுறுத்தினார். கிரவுண்டன் போலீஸ் வெறும் ஆதரவை மாத்திரம் அளித்ததாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். கோதாட் சுரங்க பாதை முன் 11 கிலோமீட்டர் போக்குவரத்து நெரிசல். இன்று சனிக்கிழமையன்று கோதாட் சாலை சுரங்க பாதையில் A2 அளவுக்கு அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. தெற்கு நோக்கி சென்றால் ஊரி மாகாணத்தில் உள்ள வடக்கு போர்ட்டலின் முன் போக்குவரத்து நெரிசல் காலை 9 மணியளவில் 11 கிலோமீட்டர் வரை காணப்பட்டதாக சுவிட்சர்லாந்தின் டூரிங் கிளப் அறிவித்துள்ளது. வாகன ஓட்டிகள் ஊரியில் உள்ள கோஸ்ட் சேனல் சுரங்க பாதையில் நுழைவதற்கு சுமார் 1 மணி நேரம் 50 நிமிடங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. TCS இணையதளத்தின்படி கோடை விடுமுறையின் போது கோதாட் சாலை சுரங்கப்பாதையின் முன் போக்குவரத்து நெரிசல்கள் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாகும் என்றனர். 17 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த சுரங்கப்பாதையில் ஒரு திசைக்கு ஒரு வழிப்பாதை மாத்திரமே இருப்பதால் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும் என்பதே இதற்கு காரணமாகும். லவுசான் சிறைச்சாலையில் கைதி தற்கொலை.
கண்டோன் வாட்டில் உள்ள சிறைச்சாலை ஒன்றில் கைதி ஒருவர் தற்கொலை செய்துள்ளதாக தகவல் வெளியானது. குறித்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், கடந்த வியாழனன்று காலை வாட் கண்டோனின் லவுசானின் பாய்ஸ் மேர்மட் சிறைச்சாலையில் கைதி ஒருவர் மயங்கிய நிலையில் காணப்பட்டுள்ளார். அவரை காப்பாற்ற சிறை ஊழியர்கள் முயற்சி செய்தும் பலன் அளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. வாட் கண்டோனில் போலீசார் இது பற்றி கூறுகையில், அதிகாலை 5:40 அளவில் ஒரு கைதி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக சிறை ஊழியர்களுக்கு சக கைதி எச்சரித்ததாகவும் அவர்கள் சென்று பார்த்த வேளை குறித்த கைதி இறந்த நிலையில் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கின்றனர். மரணமடைந்தவர் கொசோவா நாட்டைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. எனினும் இந்த சம்பவம் தொடர்பான உண்மை நிலையை விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாசல் நகரில் அதிகாலை இடம்பெற்ற மோதல், இருவர் காயம். பாசலில் சனிக்கிழமை இரவு ஏற்பட்ட வாக்குவாதத்தில் இருவர் பலத்த காயமடைந்தனர். சந்தேகத்தின் பேரில் 3 குற்றவாளிகளை போலீசார் கைது செய்தனர். ஸ்டைனன் போஸ்டாட்டில் உள்ள ஸ்பேஸ் பாரின் முன் அதிகாலை 3 மணியளவில் வாக்குவாதம் ஏற்பட்டது. 3 பேர் வந்தவேளை ஊழியர்கள் சுத்தம் செய்து கொண்டிருந்ததாக அரசு வழக்கறிஞர் கூறினார். வாய் தகராறுக்கு பிறகு 43 வயதான மதுக்கடையின் ஊழியர் ஆபத்தான பொருளால் திடீரென தாக்கப்பட்டுள்ளார். பின்னர் தாக்குதல் நடத்திய மூவரும் வாகன நிறுத்துமிடத்தை நோக்கி ஓடியுள்ளனர். இதனை அவதானித்த ஒரு வழிப்போக்கன் அவர்களை பின்தொடர்ந்தார். மேலும் வாகன நிறுத்துமிடத்தில் அவர்களோடு சண்டையிட்டதில் பலத்த காயமடைந்தார் என்று அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட இருவரையும் மருத்துவ உதவியாளர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அன்றிரவு குற்றவாளிகள் என்று கூறப்படும் மூவரையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் 18, 22 மற்றும் 23 வயதுடைய 3 டச்சுக்காரர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். மோதலுக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. பார் ஊழியர் எந்த ஆபத்தான பொருளால் காயமடைந்தார் என்பதும் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.